இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியை அடக்கி ஒடுக்குவதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை செல்வாக்கு இல்லாமல் செய்வதற்கும் திமுகவின் தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான ஸ்டாலினும் திமுகவும் ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். அதற்காக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் காவல்துறைக்கும் அவருடைய கட்சிக்காரர்களுக்கும் பல புதிய உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். அவற்றை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். நேற்று சென்னையிலே தமிழக அரசு உயர்த்திய மின் கட்டண உயர்வை கண்டித்து 3 ஆண்டுகளில் 3 முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது திமுக அரசு. தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை ஊதிய உயர்வு கொடுக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி கண்காணிப்பதற்கு திராணியற்ற, தகுதியில்லாத, வக்கற்ற, வழியற்ற ஸ்டாலினுடைய அரசு ஆண்டுக்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை மட்டும் உயர்த்துகிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்களை வாட்டி வதைக்கிறார்கள். நடுத்தர மக்களுக்கு கரண்டை தொட்டால் மட்டுமல்ல, கரண்ட் பில்லை தொட்டாலும் சாக் என்று சொல்லுகின்ற அளவிற்கு தமிழக அரசு மின்சார கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து சென்னையிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டம் அமைதியான முறையில் முழக்கங்களை எழுப்பிய அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள், அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் மற்றும் 100க்கு மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னணியினர் மீது திமுக அரசு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. வழக்கு பதிவு செய்ய வேண்டியவர்களெல்லாம் இந்த ஆட்சியில் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுவதை தடுக்க வக்கற்ற அரசு, விஷச்சாராயம் விற்பனை செய்வதை தடுக்க வக்கற்ற திமுக அரசு, போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களை கைது செய்த திராணி இல்லாத திமுக அரசு, மின்சார கட்டண உயர்வை கண்டித்து ஜனநாயக அடிப்படையில் போராட்டம் நடத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மீதும் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னணியினர் மீதும் வழக்கு பதிவு செய்வது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன் திமுக அரசு திடீரென்று பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இப்படிப்பட்ட வழக்குகளை போடுகிறது?
பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கொன்றும் புதிதாக ஆர்ப்பாட்டம் செய்துவிடவில்லையே, புதிதாக போராட்டம் செய்துவிடவில்லையே. பாட்டாளி மக்கள் கட்சி பிறந்ததே போராட்ட களத்தில் இருந்துதானே. போராட்டம் தானே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உயிர் நாடியாக, உயிர் மூச்சாக இருக்கிறது. மக்கள் நலன் சார்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை போல தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்துவதற்கு எந்த கட்சிகளும் இல்லை என்பதும் நிதர்சனமான உண்மை என்பது இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவேதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறது. 56,269 ஓட்டுகளை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றதை பார்த்து திமுகவுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மலைத்து போய் நிற்கிறார். 250 கோடி செலவு செய்தும் பாட்டாளி மக்கள் கட்சியால் இவ்வளவு ஓட்டுக்கள் வாங்க முடிகிறது என்று சொன்னால், தேர்தலிலே பணம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் தமிழ்நாட்டிலே போட்டியிடுகின்ற அனைத்து தொகுதிகளிலும் திமுக டெபாசிட்டை இழந்துவிடும் என்கின்ற காரணத்தால் வட தமிழகத்தில் இனி பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு போராட வந்தால் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். ஒரு பக்கம் அடக்குமுறையை பிரயோகம் செய்வது, பாட்டாளி மக்கள் கட்சி எங்கு போராட்டம் நடத்தினாலும் அவர்களை கைது செய்வது, வழக்கு போடுவது, அவர்களை உளவியல் ரீதியாக சிதைப்பது, அவருடைய போர்க்குணத்தை குன்றி போக வைப்பது, இப்படிப்பட்ட சூழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அவர் கட்சியிலே இருக்கின்ற எடுபடி ஏவல் ஆட்களான வன்னியர் தலைவர்கள் ஜெகத் ரட்சகன், சிவசங்கர் போன்றவர்கள், வன்னியர் சமூகத்திலிருந்து வந்தவர்கள், TM Selvaganapathi போன்றவர்கள், MR Krishnamurthy போன்றவர்கள், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை பரப்புவது, இட்டு கட்டி பொய் பேசுவது, பாட்டாளி மக்கள் கட்சியை மக்கள் மன்றத்திலே சிதைப்பதற்கு இவர்களை வைத்து பொய் பிரச்சாரம் செய்வது, அதோடு சில வாடகை வாயன்களை வைத்து ஊடகங்களில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேச வைப்பது, அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நிதியையே அவர்கள் ஒதுக்கிவிட்டதாக தெரிகிறது என்றும் கூட செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை ஒடுக்கிவிடலாம் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கனவு காண்கிறார். இந்த கனவு பலிக்காது மு க ஸ்டாலின் அவர்களே. எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சதிகள் அத்தனையும் கடந்துதான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கும் அரசியல் களத்திலே கம்பீரமாக நிற்கிறது. இவருடைய தந்தை கலைஞர் கருணாநிதி எத்தனையோ முறை பாட்டாளி மக்கள் கட்சியை உடைக்க கனவு கண்டார்.
ஒரு சிலரை உடைத்தும் பார்த்தார். ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை அசைக்க முடியாத இரும்பு கோட்டையாகத்தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அடக்குமுறை சட்டங்களை பிரயோகம் செய்து பாட்டாளி மக்கள் கட்சியை அடக்கிவிடலாம் என்று நினைத்தால் முன்பை விட இன்னும் வேகமாக பாட்டாளி மக்கள் கட்சி எழும். அந்த கோப கனலில், அந்த போராட்ட களத்தில் திமுக ஆட்சி விழும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.